ஹலோ வணக்கம். நம்ம கிராமிய சமையல் வீடியோவில் இப்போ கழனி புளிச்சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு அடுப்பில் வாணலி வச்சுருங்க. 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் வெந்தயம் தாளிக்க சேர்த்துருங்க. 20 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. 5-6 பச்சை மிளகாய், 5-6 வரமிளகாய் கிள்ளி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. அது பொரிஞ்சது இதை சேர்த்துருங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சுருங்க. முதல் கழனி தண்ணியை கீழே கொட்டிடுங்க. ரெண்டாவது மூணாவது கழனி தண்ணி எடுத்து வச்சுருங்க. அதில் புளியும் உப்பும் சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுருங்க. இது நல்லா வதங்கவும் ஒரு சின்ன தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த புளியை கழனி தண்ணியிலேயே கரைச்சி இதில் கொட்டிடுங்க. அது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கவும் பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டோட கழனி புளிச்சாறு ரெடி ஆயிருங்க. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கவும் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். வரவும் இறக்கி வச்சு பரிமாற வேண்டியதாங்க. அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வத்திருச்சு. இனி எடுத்து பரிமாற வேண்டியதுதான். உப்பு புளி காரம்லாம் இப்போ நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதே அளவுகளோடு போட்டால் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.